அனைவருக்கும் வணக்கம். இயற்கை ஜோதிட சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஆறாம் தேதியில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். இந்த ஆறாம் தேதி என்பது சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ஒரு எண்ணாகும். சுக்கிரன் என்பவர் குரு பகவானுக்கு நிகரானவர். அசுர குருக்கு தேவர். குரு பகவான் என்பவர் தேவர்களுக்கு குருவாக இருப்பவர். சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் தேவராக இருப்பவர். இந்த அசுரர் தேவர் குருவாக இருந்தாலும் இவர்களுக்கு கிரக வாயிலில் இவர்களுக்கு உன்னத நிலை இருக்கிறது. அதாவது தேவர் குலத்திலும் இவர் இருக்கலாம், அசுர தேவர்களுக்கும் குருவாகவும் இருக்கலாம். இவர்களுக்கு இரண்டு விதமான வாய்ப்பும் இருக்கிறது. கிரகங்களில் சுபக்கிரகம் எனப்படும் குரு பகவான், சுக்கிர பகவான் இவர்கள் இயற்கை சுபர்கள். மீதி சந்திரன் அரை சுபர், அதாவது வளர்ப்பிறையில் சுபர், தேய்பிறையில் அசுபர். அதேபோல் சூரியன் முதன்மை கிரகமாக இருந்தாலும் ஆத்மகாரகனாக இருந்தாலும் அவரும் பாபர் நிலையில்தான் இருக்கிறார். அதேபோல் புதன், இந்த புதன் கிரகம் எங்கு இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி செயல்படும். தீய கிரகம் கூட இருந்தால் தீய வேலை செய்யும், நல்ல கிரகங்கள் கூட இருந்தால் நல்ல வேலையை செய்யும். சுக்கிர பகவான் ஆறாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலு இந்த தேதியில் பிறந்தவர் அனைவருக்கும் சுக்கிர பகவான் ஆதிக்கம் பெற்றவர்களாக இருப்பார்கள். இதில் பிறந்தவர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் மிகவும் கவர்ச்சிகரமாக இருப்பார்கள். இவர்கள் முகம் எப்பவுமே தேஜஸாக இருக்கும். கண்கள் காந்த கண்கள் மாதிரி யாரையும் வசியம் பண்ணக்கூடிய நிலை இவர்களுக்கு இருக்கும். இந்த சுக்கிர பகவானில் பிறந்தவங்க எண்பது சதவீதம் பேர் வசதி வாய்ப்பாக தான் வாழ்வார்கள். ஆரம்ப நிலையில் இவர்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் ஆரம்ப நிலையில் கஷ்டங்களா நிறைய வந்தாலும் குறிப்பிட்ட வயது, அதாவது ஒரு இருபத்தி ஏழு வயதுக்கு மேல் இவர்கள் எப்படியும் ஒரு இலக்கை அடைந்து ஒரு நல்ல நிலைக்கு வாடகை வீட்டிலிருந்து குத்தகை வீட்டுக்காவது போயிடுவார்கள். போக்கியத்துக்கு வாங்கியாவது, சிலருக்கு வீடு கட்டியாவது வாழ்ந்துவார்கள். சிறு வயது முதலே இவர்கள் யாருடைய வீடாவது இவர்களுக்கு கிடைச்சிவிடும், வாடகை கம்மியா அல்லது போக்கியத்துக்கு இப்படி. ஏனென்றால் சுக்கிர பகவான் சொகுசுக்காரகன். இவர்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டங்கள் மற்ற கிரகங்களால் வந்தாலும் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கம் இருப்பதால் சாப்பாட்டு இருக்கும் இடத்துக்கும் சரி எந்த குறையும் வராது. அதாவது துணிமணிக்கும் சரி எதுக்குமே ஒரு குறை வராது. இவர்கள் இப்படி கஷ்டமா இருக்கே என்று நினைத்து அழுது கண்ணீர் விட்டார்கள் என்றால் அந்த ஒரு வாரத்துக்குள் எப்படியாவது அது பூர்த்தியாகிவிடும். ஏனென்றால் இந்த சுக்கிர ஆதிக்கத்தில் பிறந்தவர்களிடம் மற்றவர்கள் எப்படியும் ஏதாவது ஒரு உதவியை இவர்களுக்கு செய்து விடுவார்கள்.
இவர்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்து விட்டது என்றால் அதை புலம்பிய புலம்புற புலம்புல மற்றவங்க இந்த இதை வச்சு நீ பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அந்த அளவுக்கு இவங்க புலம்பி தீர்த்துருவாங்க. இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றதுலேயே மற்றவங்களுக்கு சடவாகி சரி இந்த இதையா நீ வச்சு பொழைச்சிக்க போ அப்படி என்று இந்த ஆறாம் நம்பர்காரங்களுக்கு கொடுத்துருவாங்க. சில பேர் அவன் பொய் சொல்றான் அப்படின்னு சொன்னா கூட சிலர் தெரிஞ்சே ஏமாறுவாங்க இவங்கள்ட்ட. அதே போல் இவங்க போய் யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. ஆனா மற்றவர்கள் வந்து ஏமாறக்கூடிய நிலைகளை அவங்களே ஏற்படுத்திக்குவாங்க. இது எப்படி சொல்றதுக்கு இருக்குன்னா, நானா உன்னை ஏமாத்தல அப்படிங்கிற மாதிரி தான் இது நிலைகள் வரும். பெருவாரியாக இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் உன்னதமானவர்கள். அவர்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். மிகப்பெரிய வியாபாரம், அதாவது ஜவுளி, நகைக்கடை, இந்த மாதிரி ஆடம்பர பொருள், ஃபேன்சி ஆடம்பர பொருள் அனைத்துமே இவர்களிடம் இருந்துதான் மற்றவர்கள் வாங்கணும். அந்த அளவுக்கு அவங்க உயர்ந்த நிலைக்கு போயிடுவாங்க. ஒரு சிலர் மட்டும் மற்ற கிரகங்களின் தாக்கத்தால் ஏழ்மையாக வாழக்கூடும். மற்றவர்களுக்கு இவங்க உதவி செய்வாங்க. யாராவது ஒரு ஏழ்மைன்னு சொல்லி அழுதாங்கன்னா உடனே இவங்க தூக்கி கொடுத்துருவாங்க. இவங்களுக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வருவாங்க. குடும்பத்தில் யாருக்காவது வந்து கொஞ்சம் சரியில்லை, பஞ்சமா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சா அந்த ட்ரெஸ்ஸை இவங்க கொடுத்துருவாங்க. இந்த மாதிரிலாம் நன்மை செய்வாங்க. ஆனா உதவி வாங்கினவங்கள்ட்ட மட்டும் இவங்க உதவி செய்ய மனசு இடம் தராது. ஏன் அப்படின்னா குரு அசுர குரு, அசுர குருவாக இருக்கிறதுனால அதனுடைய இயக்க தாக்கம் இருக்க தான் செய்யும். அல்லது மறதி ஏற்பட்டுவிடும், அல்லது தடுங்கள், ஏதோ ஒரு தடை ஏற்பட்டுவிடும். அதனால குருவுக்கோ உதவி செஞ்சவங்களுக்கோ இவங்க உதவி புரிவது மிக மிக கடினமாக இருக்கும். அதுக்காக இவங்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி தான் சூழ்நிலைகள் அமையும். இதுதான் இயற்கையின் விதி. இதை ஜோதிட ரீதியாகவும் நாம் அனுபவ ரீதியாகவும் கண்ட உண்மை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மற்றபடி இயல், இசை, நாடகம், நடிப்பு திறன் அருமையா அபாரமா இருக்கும். கலைகளை ரசிக்கக்கூடியவர்கள், கலை பொருள்களை பொருள்களை தயாரிக்கக்கூடியவர்கள், கதை காவியம் எழுதக்கூடியவர்கள், ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கவர்கள் என்று சொல்லலாம். அதே மாதிரி இதில் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இருவரும் முகமும் அப்படியே சிரித்த முகம் போல் இருக்கும். ஆயிரம் இவர்கள் கஷ்டம் இருந்தாலும் வெளியே வாடிக்கையாளரிடம் அல்லது வெளியே நபரிடம் சிரித்து பேசிய இவர்கள் சோகத்தை மறைத்துக் கொள்வார்கள்.
இவர்களுக்கு ஆயிரம் சோகம் இருந்தாலும் அந்த சோகத்தை வெளி காட்டிக்கொள்ள மாட்டார்கள். புன்னகை இவர்களுடைய தாரக மந்திரமே புன்னகை. இந்த உலகத்தை எப்படியெல்லாம் அனுபவிக்க வேண்டும், அதாவது சொகுசுக்காரங்க இவங்க, சுகபோகக்காரங்க. தன் துணைவியருக்காக கணவனோ அல்லது மனைவிக்கோ அவங்க மேல அளவு அளவு அளவுந்த பாசம் வைத்திருப்பார்கள். தன் குடும்பத்திற்காக அயராத உழைக்கக்கூடியவர்கள், அதற்காக எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கிக்கூடிய மனோபக்குவம் உள்ளவர்கள். தன் குடும்பம் ஒரு நல்ல நிலைக்கு வரும் வரை தன்னை பற்றி கவலைப்படாமல், நேரங்காலம் பார்க்காமல், இரவு பகலும் கூட உழைத்து ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்பது இவர்களின் லட்சியம். இதில் ஏழ்மையில் இருப்பவரும் சரி, கொஞ்சம் வசதியாக இருந்தாலும் சரி, அந்தந்த வசதிக்கு தகுந்த மாதிரி தன் குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொண்டு, இதில் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், பெண்ணாக இருந்தால் கூட ஒரு ஆணுக்கு இணையாக உழைக்கக்கூடியவர்கள். உழைத்து எப்படியும் இலக்கை அடைந்தே தீர்வார்கள். குடும்பம் ஒன்றே தாரக மந்திரம் இவர்களுக்கு. தன் பிள்ளைகள் நல்லபடியாக சொகுசாக வாழணும், தன் கணவர் அல்லது மனைவி அவர்கள் சொகுசாக வாழணும் என தன்னை பற்றி கவலைப்படாமல், தூக்கம் இல்லாமல் கூட, உணவு கம்மி கம்மியாக இருந்தாலும் கூட அதை சமாளித்து கொண்டு உழைத்து எப்படியும் மிச்சம் பண்ணி ஒரு நல்ல நிலைக்கு கண்டிப்பாக வந்துடுவார்கள். சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதே இவர்களின் லட்சியம். அந்த சந்தோஷத்தை அடைவதற்கு, அதாவது ஒரு படத்துல ஒரு டைலாக் இருக்கு, வாழ்றதுக்காக சாகும் வரை ரிஸ்க் எடுப்பேன் என்று ஒரு டைலாக் இருக்கு. அந்த மாதிரி இவர்கள் சந்தோஷமாக நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கு எந்த ரிஸ்கையும் எடுத்து தன் குடும்பம் ஒன்றே தாரக மந்திரமாக வைத்து அந்த குடும்பத்திற்கு ஓயாத உழைக்கக்கூடிய உன்னதமானவர்கள் என்று சொல்லலாம். ஆனால் இவர்கள் மைனஸை மட்டும்தான் மாற்றிக்க கொள்ள முடியாமல் இருக்கிறது. அது என்ன மைனஸ்? சுக்கிர எண்ணில் பிறந்தவர்கள் ஒருவருக்கு உதவி செய்கிறார் என்றால் அந்த உதவி அவரிடம் இருந்து ஏதோ எதிர்பார்க்கிறார் என்று அர்த்தம். சும்மாலாம் இவங்க சோழியும் குடுமியும் ஆடாது.
ஏதாவது தொலைநோக்க பார்வை, அவங்களுக்கு பின்னாடி அவங்களுக்கு அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது தேவை அப்படின்னா மட்டும்தான் இவங்க உதவி பண்ணுவாங்க. இதில் இருபது சதவீத பேர், எண்பது சதவீதம் உன்னதான் சொல்லிட்டோம், இருபது சதவீதம் பேர் இவங்கனால தான் இந்த கிளப்பு, பாரு, இந்த மாதிரி இல்லீகல், இந்த இல்லீகலை கூட பணத்தை கொடுத்து சட்டப்பூர்வமாக செய்வாங்க. சட்டபூர்வமாக இல்லீகல் நடக்குது அப்படின்னா அங்கே சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இல்லாமல் டான்ஸ் கிளப்பு, சீட்டாடும் கிளப்பு, இந்த மாதிரியெல்லாம் கிளப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த சுக்கிரன் அசுர குருவின் ஆதிக்கம் பெற்றால் மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு நேர்மையான அதிகாரியெல்லாம் போய் அங்கே எதுவுமே பண்ண முடியாது. ஏனென்றால் சுக்கிர பகவானுங்கிறவங்க ஒரு குரு, அவங்களை போய் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்த்தா அவங்களை சுற்றி இருக்கிற எத்தனையோ பேர் அவங்கள பாதுகாத்துருவாங்க. கடைசியில் அவங்கள கேட்க போய் மொக்கப்பட்டு நேர்மையானவர்கள் அவர்கள் மொக்கப்பட்டு தான் நின்னாகணும். அவர் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவர்னால ஒன்றுமே அங்கே செயல்படுத்த முடியாது. இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும் போது அதனால தான் பெரிய பெரிய அதிகாரி எவ்வளோதான் நேர்மையாக இருந்தும் அவங்களால சட்டத்தை ஒரு ஒழுங்குமுறைக்கு கொண்டு வர முடியாமல் கடைசியில் இவங்க மேலே பழியை போட்டு விட்டுருவாங்க. அவங்க சஸ்பெண்ட் பண்ணி விட்டுருவாங்க, அல்லது இவங்களை ஏதோ ஒன்று பண்ணி விட்டுருவாங்க. அப்புறம் இவங்க எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு ஆயிரும். அதுக்கு சட்டமும் துணையாக நிற்கும். அது யாரையும் ஒருவரை தனியாக குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் குரு பகவானை விட சுக்கிர பகவானுக்கு வலு அதிகம். கிரக வாரியாக அந்த கிரக வாரியாக வலுவை சொல்லிக் கொள்கிறேன், கேளுங்க. அதாவது கிரக பலத்தில் புதன் பகவானை விட செவ்வாய் பகவான் பலமிக்கவர் ஆவார். செவ்வாய் பகவானை விட சனி பகவான் பலமிக்க கிரகமாகும். சனி பகவானை விட குரு பகவான் பலமிக்கவர் ஆவார். குரு பகவானை விட சுக்கிர பகவானே பலமிக்கவர் ஆவார். இப்படி பலத்தில், கிரக பலத்தில் குருவை விட சுக்கிர பகவான் பலம் அதிகம். அதனால்தான் சில நேரங்களில் நீதி செத்து போகுது, அநீதி தலை தூக்குது. சரி, அப்போ இதுல பிறப்பது இவர்கள் குற்றமா என்றால் அது கிடையாது. பிறப்பது யார் எங்க வேணாலும் எப்படி வேணாலும் பிறக்கலாம், நம்ம கையில எதுவும் கிடையாது. அதே போல் இறப்பும் நம்ம கையில் கிடையாது. இடைப்பட்ட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்கிறது. அதனால்தான் ஏன் இதை இவ்வளவு இதாக சுட்டி காட்டுகிறோம் என்றால், பிறப்பின் விதிப்படி நாம் எல்லோரும் எப்படி பிறக்கிறோம், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அப்போ விதி என்பது அசிங்கமாக இருந்தாலும் மதியை கொண்டு அதை தூய்மைப்படுத்துகிறோம் அல்லவா? அதே போல்தான் மதியை கொண்டு இந்த வீடியோ நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை அறியாம ஒரு விஷயங்கள் செய்யலாம். நாம் ரோட்ல போகும்போது தெரியாம ஒரு சாணியை மீச்சிடுறோம், அதுக்காக நம்ம காலை வெட்ட மாட்டோம், காலை கழுவிக்கலாம். அதே மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியாம இருந்தாலும் இந்த வீடியோ மூலியம் இது எத்தனை ஆறாம் நம்பர்காரங்க, ஆறாம் தேதிக்காரங்களோ, பாஞ்சாம் தேதிக்காரங்களோ, இருபத்தி நாலாம் தேதிக்காரங்களோ, யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பார்க்க கொடுத்து வச்சிருக்குதோ. ஏனென்றால் இந்த மாதிரி விஷயமெல்லாம் டக்குன்னு ஒளிபரப்பாகாது. சாதாரணமாக வேற ஏதாவது விஷயம், கெட்ட விஷயம், நெகட்டிவ் விஷயம்னு சொன்னால் உடனே வைரல் ஆகும். இதெல்லாம் மனித வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். நான் ஒன்றும் தவறாக சொல்லவில்லை. இனிமேலாவது உங்களுக்கு யார் உதவி செய்கிறாங்களோ அவங்களை தூக்கி எறியாதீங்க, அவங்களுக்கு நல்லது செய்யுங்க. நல்லது செய்யலினாலும் பரவாயில்ல, கெடுதல் செய்யாதீங்க. சரி, மற்றபடி உங்களிடம் பிளஸ் எல்லாம் என்னவென்றால் எதையும் ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் உள்ளவர்கள், திடகாத்திரமான செயல் செய்கிறவர்கள். ஏன் ஜோதிட சாஸ்திரமே உன்னால் சொல்ல முடியும். சொகுசான விஷயங்கள் இந்த மக்களுக்கு சொகுசான இந்த பார்க்கு, உல்லாசம், சொகுசு பஸ்ஸு, இப்படி சொகுசுன்னு எடுத்துட்டாவே ஏசி இந்த மாதிரி ஆடம்பரம்லாம் எடுத்துட்டாவே அத்தனை இடத்துல அந்த சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் ஒரு மனிதனுக்கு இன்பத்தை கொடுக்க முடியும். அந்த மாதிரி நீங்க உங்களுடைய இனிமையான பேச்சிலேயே மற்றவங்களுக்கு இன்பத்தை கொடுக்க முடியும். மற்றவங்களுடைய துயரை உங்களால் உங்க சிரிப்பு முகத்தை வைத்து பேசி அவங்க துயரத்தை துடைக்க முடியும். இந்த மாதிரி நல்ல பிளஸ் நிறைய இருக்கு உங்ககிட்ட. மீண்டும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.